ஹாய், வணக்கம். யார் எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹாய், யார் எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க சொல்லுங்கள். ஹாய்ங்க, வணக்கம். Thank you. யார் அது? கௌதம் ராஜ். ஹாய் கௌதம் ராஜ், வணக்கம். வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் விஸ்வநாத், வணக்கம். வாங்க, welcome. எல்லாரையும் அன்போடு நம்மளோட லைவுக்கு அழைக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thank you so much எல்லாருமே லைவுக்கு வந்ததுக்கு. லூஸ். ஆ, என்னென்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கள். என்ன பண்ணுறீங்க? லைவ் போட்டுட்ருக்குறேன். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியா சைட்லாம், எங்கள் ஏரியா சைடில் செம்ம வெயில் கொளுத்தி எடுக்குது. 2 நாள் மழை, 2 நாள் வெயில், அந்த மாதிரி கணக்கில் வந்து பெஞ்சிட்ருக்குது. ஹாய்ங்க, நல்லா இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா? Thank you so much. Thanks for come. Are you loose அப்படின்னு கேட்குறீங்களா? Are you mental? Are you பைத்தியம்? கேளுங்க கேளுங்க. ஆ, நானும் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எழுந்திரிச்சிட்டு வந்து உட்காந்து லைவ் போட்டுட்டு இருக்கிறேன். Thank you, thank you so much. Third like பண்ணவங்களுக்கு நன்றி. டீ காஃபி குடிக்கிற டைமே வந்துடுச்சு. இப்போ கேட்குறேன் நான் சாப்பிட்டீங்களான்னு. டீ காஃபி குடிச்சிட்டிங்களான்னு கேட்டிருக்கணும். நான் மாற்றி பேசுகிறேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். நோ. ஏன் ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ண மாட்டீங்களா? அப்படியே ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லின்னு வருவீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க மத்தியானம்? இன்னைக்கு சனிக்கிழமையில் சாம்பார் சாதம், வத்தல். ஹாய்ங்க. கொஞ்சமாக ரசம் எல்லாம் சாப்பிட்டோம். எத்தனை ஹாயே போதும். வாங்க வாங்க, welcome welcome welcome. Super. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? That's my wish. Okay. Your phone, your typing, your wish, no problem. Suresh ஹாய்ங்க, வணக்கம். வைதேகி உங்களை தான் தேடிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். அப்படிங்களா? அப்படியா? அப்படியா சொல்கிறீங்க? ஐயோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குதே. தேங்க்யூங்க. சாம்பார் சாப்பாடு பொரியல். எம்கே அஃபிஷியல், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தோன்னே.
எப்படி இருக்கிறீங்க MK official? சாப்பிட்டீங்களா? என்னையும் தேடுறீங்களா? என்னையுமா தேடுறீங்க? Thank you, thank you. நீங்கள் கேவலமாக இருக்கிறீங்க. ஆமாங்க, உண்மையாக சத்தியமாக நான் கேவலமாக தான் இருக்கிறேன். என்ன பண்ணுறது, கடவுள் எனக்கு கொடுத்தது இந்த அழகு தான். இதுக்கு மேலே அழகாக இருந்தால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த அழகு கொடுத்துட்டாரு போகுது. நான் என்ன பண்ணுறது? I'm fine, you? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். என் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. உங்களுக்கு கடவுள் அழகு அள்ளி அள்ளி படைச்சிருக்கிறாரு, எனக்கு கிள்ளி படைச்சிட்டாரு. நான் என்ன செய்யறது? அள்ளி கொடுத்தவங்க அழகாக இருக்கிறீங்க, கிள்ளி கொடுத்தவங்க அசிங்கமாக தாங்க இருப்பாங்க. அதுக்காக போயிட்டு நம்ம அசிங்கமாக இருக்கிறோம், நம்ம அசிங்கமாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு போய் ஒளிஞ்சிக்கவா முடியும்? நம்ம என்னவோ, நம்மளுக்கு கடவுள் என்ன கொடுத்தாரோ அதை தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். என்ன சொல்கிறீங்க? ஓபி கேமர், நோ ப்ராப்ளங்க. உண்மையே சொன்னோம் நான். ஒரு பிரச்சனையும் இல்லை. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? எப்படி போச்சு இன்னைக்கு டே? எப்படி போயிட்டு இருக்குது? பரவாயில்லைங்களா? ஒரு ஒரு பார்வைக்கும் ஒரு ஒரு வித்தியாசம் இருக்குதுங்க. ஒரு பார்வைக்கு ஒரு பொருள் அழகாக தெரியுதுன்னா, ரசனையாக தெரியுதுன்னா, இப்போ இந்த ஃபோன் வந்து உடஞ்சிருக்குதுன்னு நான் சொல்லுவேன். என்னோட பார்வைக்கு வந்து இது உடஞ்சிருக்குது, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இன்னொருத்தவங்களோட பார்வைக்கு இங்கே பாரேன், இந்த பவுச் எவ்வளோ அழகாக இருக்குது, இந்த ஃபோன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களோட பார்வைக்கு இருக்கும். அது வந்து ஒரு ஒரு பார்வைக்கு ஒரு ஒரு மாதிரி வந்து வித்தியாசங்கள் மாறும். அவங்களோட பார்வைக்கு அழகு இல்லை, உங்களோட பார்வைக்கு அழகாக இருக்கிறேன், அவ்வளோதான். உங்கள் நேம் என்ன? என் நேம் வைதேகிங்க. டுடே வெரி பேடாக போயிட்டுருக்குது. டுடே தானா? எனக்கு எல்லா நாளும் அப்படி தான் போயிட்டுருக்குதுங்க. கொஞ்சம் இந்த 2025 ஆரம்பிச்சதே சரியே இல்லை. ரொம்ப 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 பேடாக போயிட்டுருக்குது. மழை வர மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் காலையிலேருந்து செம்ம வெயில். அதுக்காக மழை வந்தாலும் வரலான்னு நினைக்கிறேன். துணி காய வச்சுருக்கேன் வேறு மொட்டை மாடியில். ஏன் இவ்வளோ ஒரு, அதுவும் ரொம்ப ரொம்பன்னு சொல்கிறீங்களே, வெரி பேடுன்னு சொல்கிறீங்களே, ஏன்? MK official.
இங்கேயும் அதேதான், மழை வரப்போகுது. அப்படிங்களா? சூப்பர். மழையில நனைஞ்சுக்கிட்டே ஒரு லைவ் போட்டுருவோமா? போட்டுடலாமா? நான் எதுக்கும் போய் சேஃப்டியா ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிச்சா, எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறேன். நீங்களே என் கூடயே வாங்க போகலாம். கஷ்டப்பட்டு துவைச்சங்க, நனைஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது? ஸ்கூல்லாம் 1 வீக் லீவ் விட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூல் பேகு, லஞ்ச் பேகு. இல்லை இல்லை, வராதுன்னு நினைக்கிறேன். வருமா என்னன்னு தெரியலையே. இன்னைக்கு மூட் சட்டை சரியில்லை. அப்படிங்களா? இங்க பாருங்க, ஷூவில் என்ன காய வச்சுட்டேன், ட்ரெஸ் எல்லாம் காய வச்சாச்சு. மழை வருதா இல்லையான்னு பார்ப்போம். வரலன்னா நம்மளே உட்காந்து லைவ் போட்டுனே இருக்க வேண்டியதுதான். ம், சொல்லுங்க. ஃபோனை எடுத்து கையில வச்சுன்னு இருந்தாலே எல்லாரும் இப்படியே தான் பார்த்துட்டு போறாங்க. பேசாம உள்ளே போயிடலாம் போல இருக்குது. அப்படியே சொல்றீங்க பாருங்க. கிளைமேட் எதனா தெரியுதுங்களா வர மாதிரி? வரும்ன்றீங்களா? வந்தாலும் நல்லதுதான். வந்தாலும் பிரச்சனையாகுது, வரலனாலும் பிரச்சனையா இருக்குதுன்ற மாதிரி கதை தாங்க இது. மழை வந்துச்சுன்னா வந்து கொசு கடி ஆரம்பிச்சிடுது. கொசு கடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆரம்பிச்சிடுது. மழை வரலன்னா வேக்காடு ஆரம்பிச்சிடுது. என்னதான் பண்றதுன்னே தெரியல. வருமா? சரி, வரட்டும் வரட்டும்.
வாங்க வாங்க வாங்க, welcome welcome. King of Ludo வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? சாதம், சாம்பார், அப்பளம், கொஞ்சோண்டு ரசம், இவை அனைத்தும் சாப்பிட்டேன். நீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நான் சாப்பிட்டேன். இருங்க ஒரு நிமிஷம், உள்ளாரே போயிடுறேன். எல்லாரும் என்னையே பார்த்துட்டு இருக்கிறாங்க, போறவங்க வரவங்கலாம். ஆமா ஆமா. தூறல் போட்டா அந்த ஜன்னல் வழியா தெரியும் தூறல் போடுறது. அப்ப எழுந்திரிச்சு ஓடுருவோம், மழை தூறல் போட போகுதுன்னு. அது வரைக்கும் இங்கேயே உட்காந்துருக்குறேன். ஃபுல் கட்டு தான். இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது அப்படின்ற மாதிரி சாப்பிட வேண்டியதான். ஹாய்ங்க கார்த்திகேயன், வாங்க, welcome. இங்கே வரல ரெயின், இங்கே வரப்போகுது, வரல, இதுக்கப்புறம் தான் வரப்போகுது. அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குது, ரெயின் வர்றதுக்கான சிம்டம்ஸ். ஒன் வீக்கெல்லாம் இல்லையே, ஒரு 2-3 நாளாக தான். அதுவும் வந்து ஃபோட்டோ போட்டு லைவ் போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஃபோட்டோ போட்டு லைவ் போட்டுட்டு தாங்க இருக்கிறேன். நீங்கள் நான் வந்து இந்த டைமிங் சொன்னேன்ல, அந்த டைம் வர்றது கிடையாது. கொஞ்சம் அதான் இந்த மாதிரி எப்போ டைம் கிடைக்குது அந்த மாதிரி வருது. ஸ்ட்ரெக் ஆகி இருந்துருச்சு. ஈவினிங் எல்லாம் டீ குடிக்கிற பழக்கங்க. டீ காஃபி எதுவுமே நான் ஈவினிங் சாப்பிட மாட்டேன். ஒன்லி மார்னிங் மட்டும்தான். மார்னிங் டீ காஃபி குடிக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான். அதுக்கப்புறம் எதுவும் செய்யணும். உங்கள் லைவ் உங்களுக்கு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணியிருந்தேன், நோ ரெஸ்பான்ஸ். சாரிங்க. அதெல்லாம் போய் செக் பண்ணுற அளவுக்கு வந்து நம்மளுக்கு டைம் இல்லை. இப்போ கொஞ்சம் டைம் இருக்கும்போது லைவ் போடுவேன். அப்புறம் எஃபியில் எதனா போஸ்ட்டு போடுவேன். இங்கே யூடியூப், எஃபி அது ரெண்டில் தான் நான் அதிகமாக இருப்பேன். இன்ஸ்டாலாம் எப்போனா ஒரு டைம் தான் நான் போவேன் பார்க்கறதுக்கு. இதை முடிச்சிட்ட உடனே அதுக்கு அடுத்தது வந்துட்டு வீட்டு வேலை இப்படியே போயிட்டுருக்குது. எனக்கு அந்த அளவுக்கு டைம் கிடையாது. கோவப்படாதீங்க.
நான் அதுலேயும் வந்துட்டு கண்டினியூஸாக ரெகுலராக போஸ்ட் போடணும், வீடியோஸ் அப்லோட் பண்ணணும்னு நினச்சின்னு தான் இருக்கிறேன். ஆனால் முடிய மாட்டேங்குது. நீங்களாம் கோவப்பட்டா நான் என்ன ஆவறது சொல்லுங்கள்? எரிஞ்சிருவேன். ஃபாலோவர்ஸ்லாம் கோவப்பட்டா சொன்ன டைம் வர மாட்டீங்க, என்னங்க செய்யறது? இப்போ பாருங்கள், ஒன் வீக் வேறு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை லைவ் வர்றதுக்கு அந்த டைமுக்கு. ஏன்னா பசங்க வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறது, ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டைம் போயிடும். இப்போ அவங்கெல்லாம் தூங்குனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நானே வந்துட்டு லைவ் போடுறதுக்கே வந்திருக்கிறேனே. அவங்க எல்லாரையும் தூங்க வச்சுட்டு, அவங்க ரெண்டு பேரையும் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் லைவ் வந்தேன். சரி லைவ் போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் யூடியூப்ல நான் வந்து அதுதான் ஃபோட்டோ வச்சு லைவ் போடுவேன். ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லைவ் போடுவேன் நான். இந்த மாதிரி உட்காந்து பேசுறதுக்கு டைம் இருக்காதுன்ற பட்சத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, சரி லைவ் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் டிப்ஸு, யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, இப்போ குப்பை மணி பற்றி போடுறது, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிப்ஸு வச்சு விட்டு அதுக்கப்புறம் இல்லை ஃபோட்டோ, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ, என்னோடய ஃபோட்டோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டு நான் லைவ் ஆன் பண்ணி விடுவேன். சம்டைம்ஸ் அந்த லைவுக்கு வந்துட்டு நான் கமெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா அதுக்கு ரிப்ளேவும் பண்ணிக்கினே நான் இருப்பேன். ரிப்ளை பண்ணிவிட்டு எதனா ஒர்க் இருந்துச்சுன்னா அதையும் பார்ப்பேன். இதுனா கம்பல்சரி இந்த லைவ்னா உட்காந்து தான் நம்ம பேசி ஆகணும், எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் வந்து எப்படி ஃப்ரீ டைம் இருக்கும்போது மட்டும் இந்த லைவ் போடுவேன் நான். பார்த்துட்டிங்களா? பார்த்துட்டு அப்புறம் கேள்வி கேட்குறீங்க. இது என்ன ஒரு நியாயம் சொல்லுங்கள். அதுதான் அந்த ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த லைவ். தேங்க்யூங்க, 8 லைக் பண்ணவங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. எம்கே அஃபிஷியல் ஒரே அரியா உறைஞ்சிடாதீங்க, போதும். ரியாக்ஷன் பண்ண வரைக்கும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப யோசிக்கிறீங்க போலகுது. நான் சாட் பண்ணினேன், ரிப்ளை வரல. அப்போ நான் வந்து கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ண முடியாது. அதில் வந்து கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிவிட்டு லைவ் போடலாம். ஆஃப் பண்ணி வச்சுருந்துருப்பேன்னு நினைக்கிறேன். Hi ma'am, how are you? Mahisha Ganesh ஹாய்ங்க, I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? My name Vaidehi, நீங்கள் வைதேகினே கூப்பிடலாம். வெள்ளை வானத்தில் கருப்பு நிலா உங்கள் கண்கள். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். கவிதை மழையாக இருக்கிறதே.
போங்க, எங்கெங்க போகிறது? அப்படிங்களா? தெரிலங்க எம்கே, என்னன்னு எனக்கு தெரிலங்க. எதனால் உங்களுக்கு அப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரிலங்க. What is the ரீசன்னு எனக்கு தெரில. கண்களில் ரெண்டு பௌர்ணமி நல்லா இருக்குதே. இதை வச்சு கூட ஒரு ஷார்ட்ஸ் மேக் பண்ணி போடலாம் போல இருக்குதே. உங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு இது தாட்டு தோணுது. எனக்கு அந்த மாதிரி ஒரு எதுவுமே ஒரு வரவே மாட்டேங்குதுங்க. எதனா யோசிக்கலன்னா யோசிச்சாலும் வர மாட்டேங்குது. ஆஹா, யாருப்பா அது? Sparrow, mister sparrow. சூப்பருங்க, செம்மையா இருந்துச்சு. விவின்னு நீங்கள் போட்டுனே இருக்கிறீங்க, எங்க ஒரு வெற்றி ஆக மாட்டேங்குது, ஒன்றும் ஆக மாட்டேங்குதுங்க. கற்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிறேனா? நன்றி. கடவுள் படைப்பு, நம்மக்கிட்ட ஒன்றும் கிடையாது. நானும் சரி நாமளும் கொஞ்சம் ஃபேர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் க்ரீம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என் கணவர் வந்து என்னை திட்டியே தீர்த்து விட்டார். அப்படிங்களா? இருக்கிற அழகையும் கெடுத்துக்காத, அதெல்லாம் போட்டு முகம் பூரா வீணாக போகுது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு 40, 45க்கு மேலே வந்துச்சுன்னா வந்து முகம்லாம் சுருங்கிடும், சீக்கிரமாகவே சுருங்கிடும், சீக்கிரம் ஃபேஸ் ஒரு மாதிரி டல்லாகிடும், கன்றாவியாக இருக்கும். இப்பயே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, முகத்தை கெடுத்துறாதுன்னு சொன்னாரா, அதனால சரின்னு சொல்லிட்டு நான் வேணான்னு விட்டுட்டேன். Thank you Karthikeyan. போடலாம் அப்படின்னு எனக்கும் ஒரு ஆசை. நிறைய இப்போ தான் வந்துட்டு இன்ஸ்டாலாம் போனால் வந்து எல்லா சோஷியல் மீடியாலுமே போனாலே வந்து whitening, full body whitening kit, face whitening கிட்லாம் வந்துட்டு காமிக்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு யோசனைலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு நம்மளே வந்து தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாரு. அதுதாங்க கணவர் பயங்கரமாக திட்டி விட்டார். அதனால் வந்து நான் விட்டுட்டேன், அந்த முயற்சியிலேருந்து கை விட்டுட்டேன். ஸ்பேரோ, எப்படிங்க இந்த மாதிரி கவிதைகள்லாம் எடுக்கிறீங்க? எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி கவிதைகள் எங்கேருந்து உருவாக்குறீங்க?
நாம படுத்து பார்த்தாலும், உக்காந்து பார்த்தாலும், புரண்டு பார்த்தாலும் நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு கவிதைகள், எண்ணங்கள் எதுவுமே நம்மளுக்கு வரவே மாட்டேங்குது. ஆமாங்க. பயங்கரமா வலிக்குதுங்க. ஆ, என்னங்க கேள்வி கேட்டீங்க? எனக்கு 2 சில்ட்ரன்ஸ் இருக்கிறாங்க. 2 செல்வங்கள் எனக்கு இருக்கிறாங்க. ஏம்மா? என்னாச்சு? படு. போச்சு. ஆ, சொல்லுங்க. I am writer in professional channel, so my work, my writing. அப்படியா? சூப்பருங்க. செம்ம அழகா இருக்குது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மிஸ்டர் ஸ்பேரோ. நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா? தூக்கம் வரலையா? சரி பத்துக்கு. ஆமாங்க. மேரேஜுக்கு முன்னாடி வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேங்க. மேரேஜுக்கு ஆனதுக்கப்புறம் சில்ட்ரன்ஸ் இருக்கிறாங்க. அதனால எங்கேயும் வேலைக்கு போகிறதில்ல. வீட்டில் தான் இருக்கிறேன். பக்கத்தில் எதுவும் ஜாப் வந்து கிடைக்கல. அப்படியே ஜாப் செட் ஆனாலும் வந்து டைமிங் செட் ஆக மாட்டேங்குது. ரொம்ப லாங் டைமாக இருக்குது. தண்ணி எடுத்துட்டு வாயேன் குடிக்கிறதுக்கு. வேணாமா? டைமிங் செட் ஆக மாட்டேங்குது. அதனால் நான் எங்கேயுமே போகிறதில்ல. திருவெண்ணைநல்லூர், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் தெரியுங்களா? ஆமாங்க. கவிதை வரணுமானா எப்படி நான் எனக்கு வரமா இப்போலாம் நீங்களாம் ஒரு விஷயம் சொன்ன உடனே அப்படியே அழகாக கவிதையே ரெடி பண்ணுறீங்க பார்த்தீங்களா? ஒரு விஷயத்துலேருந்தே இப்போ எதுனா ஒன்று எடுத்துக்கினா சிம்பிளாக ஒரு பொருள் எடுத்துகிட்டு அதுலேருந்து இப்போ இதில் கூட கவிதை கண்டுபிடிப்பீங்க நீங்கள். எனக்கு இதில் ஒன்றுமே தெரியாது. இது ஒரு கிளிப்பு, அது மட்டும் தான் எனக்கு தெரியும். அந்த மாதிரி நீங்களாம் பயங்கரமாக எழுதுறீங்க. வேலூர் டிஸ்ட்ரிக்டா? என்ன பண்ணுறீங்க? சிஸ்டர் தானே? ஒரு சில நேரத்தில் வந்து சிஸ்டர் பேர் வச்சு பிரதர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதனால கேட்குறேன். ஏம்மா? மோட்ரு ரம்பிடுச்சு பாரு, தண்ணி போகுது கீழே. யாருன்னு பார்த்துட்டு வா. சிஸ்டர் பேர் வச்சு பிரதர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதனால அது சிஸ்டரா பிரதரா நம்மளுக்கு தெரியல.
அதனால் நான் கேட்டேன், தவறாக நினச்சிக்காதீங்க. தண்ணி எடுத்துட்டு வர மாட்டியா அம்மாக்கு? சரிங்க. சரி, நான் பிஸ்கட் வேலை செய்கிறேன். அப்படிங்களா? சூப்பருங்க. லாஸ்ட்டு கவிதை படிக்கலையா? என்ன கவிதை லாஸ்ட்டு கவிதை? ஆ, படிச்சுட்டேனே. நான் ஒரு ப்ரொஃபஷ்னல் சேனல் வச்சுருக்கேன். ஸோ my work my ரைட்டிங்னு போட்டிருந்தீங்க, அதை படிச்சுட்டேனே. ஏன் பட்டு? அது வரலங்க, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நீங்கள் போட்டது வரல. சாரிங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. பாப்பா எழுந்துருச்சு, அதனால் நான் லைவ் முடிச்சுக்கிறேன். யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்புறம் அழுதுனே இருப்பாங்க. வா, சரி வா, சரி வா.